விசாகப்பட்டினத்தில் நடைபெறக்கூடிய CITU 18வது அகில இந்திய மாநாட்டில் ஒன்றிய மோடி அரசாங்கத்துடைய அந்த நான்கு சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வலியுறுத்தி 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி தேசம் தழுவிய வேலை நிறுத்தம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. 1991ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி உலகமய, தாராளமய, தனியார்மய கொள்கைகளை எதிர்த்து நடைபெற்ற முதல் வேலை நிறுத்தம். அதனைத் தொடர்ந்து கடந்த 25 ஆண்டுகளாக ஏராளமான வேலை நிறுத்த போராட்டங்களை நடத்திய மத்திய தொழிற்சங்கங்கள் பிப்ரவரி 12 நடைபெறக்கூடிய அந்த வேலை நிறுத்தத்தை ஒரு வலுவான முறையில் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். அதோடு இந்த அகில இந்திய மாநாட்டில் சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக, மதவெறி ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக தொடர்ச்சியான இயக்கங்களை முன்னெடுப்பது என்றும், அதோடு கூட வரக்கூடிய நாட்களில் ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த இயக்கத்தை பயணிப்பது, முன்னெடுப்பது என்று முடிவு செய்த அடிப்படையில் குறைந்தபட்ச ஊதியம் 26,000, கண்ணியமான வேலை, சம வேலைக்கு சம ஊதியம், அதே போல சுகாதாரம் என்பது அடிப்படை உரிமை, கல்வி என்பது அடிப்படை உரிமை என்ற முழக்கங்களை முன்வைத்து நாடு முழுவதும் கிராமப்புறம் உள்ளிட்ட மக்களை சந்திப்பது, கிராமப்புற உழைப்பாளி மக்களை திரட்டுவது, ஒரு மாற்றத்தை நோக்கி இந்திய உழைப்பாளி மக்களை அழைத்து செல்வது, இந்த சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக, ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக, பெரும் முதலாளித்துவ நிலப்பிரபுத்துவ அரசாங்கங்களுக்கு எதிராக ஒரு சோசலிசம் தான் மாற்று. ஆகவே இந்த சுரண்டலை ஒழித்து கட்டுவதற்கு சோசலிசத்தை முன்னோக்கி எடுத்து செல்வது, ஒரு சுரண்டலற்ற சமுதாயத்தை உருவாக்குவது என்ற அடிப்படையில் சோசலிசமே.